அருணையின் பெருமகனே, எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாயீஸ்வரனே, அன்பே அருணாச்சல சிவனே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ
ஏடா அப்படி பண்ணிட்டியாடா? டே இப்படி பண்ணிவிட்டியாடா? அது திருவிழோக்கே நின்று அவட நின்று ஆடுக்கலாமேடா. நீ தொசனோட்டி பாவம் உழவு பண்ணதுக்கு ஆட்டோ மேல எங்கடா வாத்தி ஏறுற, எங்கடா வாத்தி ஏறுனா வாத்தி ஏறுறே காணுமா? கோயிலுக்கா வர மாட்டோம்.
கானகமே விடும் மாந்தரை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மலையென எழுந்தவனே, எங்கள் அருணாச்சல சிவனே.
இல்ல இல்ல, அங்க திருவிழா அந்த மல்லிகை வண்டி திருவிழா தாங்குது. கருப்பாயை கூப்பிட்டு போலாம். சாமி இது ஆகாது ஒண்ணு காலையில சாயந்தரமா மத்தியானம் நம்ம சீட்டு சம்பாதிச்சாங்க.
ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ
ஆடக பொன் என பாம்பணி மாலையை அணியும் கிருபாகரனே, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை அணிவாய் அவசியமே, எங்கள் அருணாச்சல சிவமே.
என்ன பண்றது? எங்க மேலதான் நம்மளுக்கு வாண்ட வந்து சொல்லிவிட்டாங்களே, என்னடா வேலை?
வன்புலி தோலினை பொன்னிடை மீதினில் போற்றிய பரமேசா, அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அணிந்திரு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே.
विद्महे स्वाहा। ॐ भद्रं ददातु। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। ॐ बाहुराजन्यकृतः पूरोदरस्येन्द्रियः पद्भ्यां समुद्रो अजायत स्वाहा। चन्द्रमा मनसो जातः आदित्यवर्णं तमसस्तु भावे सर्वाणि रूपाणि विजित्य धीरः नामानि दत्त्वाभिवदयदार्थे स्वाहा।
அந்தம் இருண்டிட கண்டம் கருத்திட நஞ்சினை சுவைத்தவனே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அதை நீ அருந்திடுமே எங்கள் அருணாச்சல சிவமே.
अधराहणः पूर्वरूपम्
उत्तराहणरुत्तररूपम् जिह्वासन्धानम् इति मामः सगुंहिताः
वाक्सन्धिः इत्यध्यात्मम् य एवमेता महासगुंहिता व्याख्याता वेद
सन्धीयते प्रजया पशुभिः
ब्रह्मवर्चसेनान्नाद्येन सुवर्गेण लोकेन
यच्छन्दसा वृषभो विश्वरूपः
छन्दोभ्योऽध्यमृतात् सम्बभूव
तमेन्द्रो मेधया
कुशलान्न प्रमदितव्यम्
भूज्येन
व्यानो दक्षिणः पक्षः
उत्तरः पक्षः
आकाश आत्मा
पृथिवी पुच्छं प्रतिष्ठा
तदप्येष श्लोको भवति।
प्राणं देवानुप्राणन्ते
मनुष्याः पशवश्च ये
प्राणो हि भूतानामायुः
तत्त्वात् सर्वायुषमुच्यते।
सर्वमेव तायुर्यन्ति
ये प्राणं ब्रह्मोपासते
भूतानामायुः
प्रतिष्ठति
अन्नवानन्नादो भवति।
महान् भवति प्रजया पशुपद्ब्रह्मवस्तितेन
महान् कीर्त्या
अन्न परिचक्षीत
तद्व्रतं
प्राणो वा।
श्रीं ॐ स्वाहा स्वाहा। ॐ
सन्नो मित्रः शं वरुणः
ஷண்ணோ பவத்வர்யமா ஷண்ண.
भवत्वर्यमा।
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.